அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் ஒன்பதாம் இடத்தை ஒப்பிடுகையில் சற்று நல்ல பலன் இல்லாத ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா வியக்கக்கூடிய வகையில் குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து மிக சிறப்பான ஆறுதல் ஏற்படுத்திக் கொடுக்கிறது ஏனென்றால் குரு பகவானின் சுப பார்வை மிக வலுவாக இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது தனஸ்தானம் சுகஸ்தானம் ரூணரோக சித்திரஸ்தானம் வலுப்படுவதால் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக சிம்ம உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார் குருவின் பார்வையில்தான் சுக்ரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் சுக்ரன் குருவை என்னுடைய குருவாக தான் பார்க்கிறார் தனது சமபலம் வாய்ந்த ஒருவராக தான் பார்க்கிறார் எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் அம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு நவக்கிரகங்களிலே குரு சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை குரு பகவானுடைய சுப பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது என்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான் மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான் ஒரு முறை தன்னுடைய ராசியை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார் இந்த தருணம் மேசராசியில் இருந்து ராசிக்குள் நுழைகிறார் ஆனால் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம் எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் நான் தான் மிக சிறந்த பலன்களை கொடுக்க கிரகமாகவும் மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய அனபாவத்தை அடைகிறார் ஏனென்றால் பௌர்ணமி வேலையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு கனட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறாரு சந்திரன் எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதன் ஜாதகத்தை பலன்களை துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று சவால் விடுகிறார் இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவு இருக்கு சரி சந்திரன் சொல்வதை அப்படியே விட்டுடுங்க அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் அப்படின்னு பல கிரக நிலைகள் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் குரு இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நீ தெளிவுபடுத்திட்டீனா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு சரி உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல உடனே குரு ஜாதகம் ஒன்றை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தினுடைய பலனை துல்லியம் கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார் சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி கிரகங்களின் அமைப்பையும் அலைசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார் அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதும் போது தொட்டிலில் உறங்கிக் கூடிய வேளையில் அந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும் அந்த குழந்தையை கடித்து விட்டதால் குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும் அதே போன்று கம்பியில் முடியாமல் சிக்கி பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த ஜாதகத்தின்படி இரண்டு உயிர்கள் போகின்றன என்று சந்திரன் தெரிவிக்கிறார் மட்டுமல்ல அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளி எடுத்துரைங்க சரி நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக காத்துக்கொண்டிருக்கிற பல பாதங்கள் உருண்டோடி அந்த ஒரு வருடம் நிறைவடைய கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்து விடுகிறது வந்துவிடுகிறது சந்திரன் நேரடியாக குருவிடம் வந்து இன்னும் இந்த ஒரு வருடம் முடிவதற்கும் அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் பத்து நிமிடங்களே இருக்கின்றன பாருங்கள் நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குரு குருவை கூப்பிடுகிறார் ஆனால் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் ஏனென்றால் அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம் நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது விடாபுடியா அடம் பிடிக்கிறாரு மற்ற கிரக நிலைகள் என்னை வலுவானவன் சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர் ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து ஒரு பரீட்சையும் இப்படி ஏற்படுத்திருக்கீங்க அதனால நீங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு

வைக்கப்பட்டிருந்த பைப்பு வழியாகவும் அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்க கூடிய இந்த தொட்டிலுக்கு மேலே வந்து விடுகிறது அந்த குழந்தை தூங்க வைத்து கொண்டிருக்க கூடிய தொட்டில் சேலையில் கட்டப்பட்டிருக்கிறது அந்த சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு எறும்பு கம்பியும் இந்த இடத்தில் மாற்றி விடப்பட்டிருக்கு இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு இன்னும் ரெண்டு நிமிடங்களே இருக்கு இந்த பாம்பு அந்த கம்பிக்கு வந்து கம்பி மேலே ஏறி இந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய கூடிய அந்த சேலையின் ஒரு நுனியை அடைந்து விடுகிறது அதை அடைந்து விடும்போது இந்த குழந்தை சேலை நுனியை பார்க்கும் போது ஏதோ விளையாட்டு ஜாமா செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை பார்த்து சிரித்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடி கொண்டிருக்கிறது இதை பார்த்த சந்திரன் தெரிவிக்கிறார் தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற ஏமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் திரு குருவிடம் சொல்கிறார் குருவோ ஆமா அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார் மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சொல்றார் சந்திரனுக்கோ கோபம் இன்னும் ஒரு வந்து அந்த குழந்தை இறக்க போகுது பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டி விட்டு அது மேலே ஏறும்போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கறத சந்திரன் தெரிவிக்க இதை பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாருங்க பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது பேசி இன்னும் சில வினாடிகள் எடுக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து தான் வசித்த மரத்தின் மீது ஏறி கிளியே சென்று விடுகிறது இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமாக கணிச்சோம் குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார் எல்லா கட்டங்களும் சரியாகத்தானே இருக்கிறது கிரகங்களின் அமைப்பும் சரியான

பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை ஆனால் இந்த குரு பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும் போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிகப்பெரிய அளவுல சக்தி வாய்ந்ததாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது இவைதான் இந்து குரு பயிற்சியில் குரு சந்திர யோகம் குரு யோகம் குரு சுக்ர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விளக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது இப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க அதே சமயம் ஜென்மத்தில் அமரும் போது சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான் அதுபோன்று தெய்வங்களுக்கே அது போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு ஆனால் முழு சுப இருக்கக்கூடிய குரு ஜென்மத்திலோ உதயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர குருவிடம் இருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலமாக கிடைக்குங்க சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற நிலைகளும் சமகிரகமாக சனி ராகு கேது போன்ற கிரகமும் பகை கிரகமாக புதன் சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன இருந்தாலும் கூட புதனும் சுக்கரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன எனவேதான் நவகிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் இவைதான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் அவரது ஆட்சி வீடாக தனசு மீனமும் ஏற்ற வீடாக மகர ராசியும் உற்ற வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியில் இருந்து பகை கிரகமான சுக்கரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு கர்மஸ்தானத்திற்கு வருவது போல்சார விதியின் அடிப்படையில் ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு இந்த தருணத்தில் பல்வேறு வகையில வியக்கத்தக்க வகையில குடும்பத்தில் திருமணம் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான மகிழ்ச்சியான பல சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது பாக்கியத்தில் இருந்த பல தடைகள் விலகுகிறதுங்க புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நீதிமன்ற தென்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக கண்டசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கர்மஸ்தானத்தில் குல்குரு வந்திருப்பதால் சற்று கவனம் அதீதமாக தேவைப்படுகிறது ஏனென்றால் இந்த தருணத்தில் அஷ்டம ராகுவின் ஆதிக்கமும் உள்ளது எனவே உத்தியோக ரீதியாக எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும் ஆனால் குரு பகவானின் சுபப்பார்வை தனஸ்தானத்தில் விழுவதால் பணியை உற்சாகமாக மேற்கொள்வதற்கான யோகமும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு தொழில்துறை ரீதியாக போட்டிகள் நீடித்தாலும் கூட லாபத்திற்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும் கலைத்துறை ரீதியான பணிகள்ல அடுத்து வரக்கூடிய ஒரு வருடங்களுக்கு நல்ல பல புதிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கலைத்துறை ரீதியான பணிகளில் குடும்பத்தை கவனிக்கவில்லை முடியவில்லை குடும்ப பிரச்சனை இருந்த பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுவதற்கான யோகம் உண்டு கலைத்துறையும் குடும்பத்தையும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் மிகவும் அபரிமிதமாக உண்டு அதே அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறந்த மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உயர்மற்ற தலைவர்களின் ஆதரவு கட்டுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் கிடைக்கும் தேர்தல் வெற்றியுடன் மிக சிறந்த முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கிறது விவசாயத்துறையின் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார் குருவும் நட்பு கிரகமாக இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த குரு பயிற்சி அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் பதிகிறது எனவே ஆரோக்கிய தொல்லைகள் வெகு வருடங்களாக நீடிக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் போன்ற முற்றிலும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த குடும்ப பிரச்சனையும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளும் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் குரு தீர்ஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த தருணத்தில் பெண்மணிகள் சுயமாக புதிய வேலை வாய்ப்பிற்கோ அல்லது புதிய தொழிலை துவங்குவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது பெண்மணிகளின் நிர்வகிக்கக்கூடிய நிறுவனங்களில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கிய முதல் ஒரு மாதத்திற்குள் அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது ஆலங்குடி குரு பகவான் ஆலயம் சென்று ஒரு முறை குரு பகவானை தரிசித்து வாருங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் ம பாதிப்புகள் விலகி வளர்ச்சியும் அபிவிருத்தியும் பெறுவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு மாறும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார்